புதுக்கோட்டை நகரில் சமஸ்தானமாக இருந்த காலத்திலிருந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அப்பர் பிரைமரி பள்ளி, இந்த பள்ளிக்கு கட்டிடம் தேவை என்ற கோரிக்கையை என்னிடத்திலும் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் முத்துராஜா அவர்களிடத்திலும் கோரிக்கை வைத்தார்கள். திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பொதுவாகவே நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் சரி சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் சரி அவர்கள் அறிவுறுத்தி இருந்தது, உங்களுடைய தொகுதி நிதியில் பெரும்பாலும் கல்விக்காக செலவிடுங்கள் என்றுதான் எங்களுக்கு அறிவுறுத்தி இருந்தார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு இங்கே கூடுதல் கட்டிடங்கள் கட்ட என்னுடைய நிதியிலிருந்து 40 லட்சமும் மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுடைய நிதியிலிருந்து 20 லட்சமும் ஆக மொத்தம் 60 லட்சம் மதிப்பீட்டில் இன்றைக்கு புதிய கட்டிடங்கள் கட்டி மாணவர்களின் பயன்பாட்டிற்கு இன்று திறந்து வைத்தோம்.
இந்த சீமான்
சீமான் பிரச்சனை,
சீமான் பெரியாரை பத்தி பேசுறது.
பெரியாரை பத்தி தொடர்ச்சியா வந்து அவதூறா பேசிட்டே இருக்கு.
பெரியார் நெருப்பு சார், தொடரவங்க எரிஞ்சு போயிடுவாங்க.
நம்ம இந்த இதுல எலெக்ஷன் பை எலெக்ஷனுக்கு வந்து ஏடிஎம்கே கண்டெஸ்ட் பண்ற ஆதரவு
நிக்கிறதுக்கே பயப்படுறவங்களை நம்பி ஓட்டு போடாம இருக்கிறது நல்லது. நான் வந்து ஓட்டு போடாம இருக்குன்னு சொல்றது பொது தேர்தல்ல, ஒரு இடைத்தேர்தல்ல நிக்கிறதுக்கு பயப்படுறவங்க பொது தேர்தல்ல வேற வழி இல்லாம வருவாங்க. அன்னைக்கு ஓடி ஒழிய முடியாது, வேற வழி இல்லாம வருவாங்க. நிக்கிறதுக்கே பயப்படுறவங்களுக்கு பொது தேர்தல்ல ஓட்டு போடாம இருக்கிறது நல்லது.
இல்ல, அவங்க பண்ற விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
அவங்க
அதாவது இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியினர் வந்து பயங்கரமா செயல்படுறாங்க, அதாவது பணம் கொடுக்குறாங்க,
ஆளுங்கட்சியோட லாஸ்ட் பை எலெக்ஷன்ல
பயங்கரமா செயல்படுறாங்கன்னா நல்லா செயல்படுறாங்கன்னா
பணம் கொடுக்குறாங்க, பட்டி போட்டு அடைக்கிறாங்க. ஏற்கனவே 2023 தேர்தல் அப்படிதான் நடந்துச்சு அப்படின்னா வந்து சொல்லி அந்த புறக்கணிக்கிறதுக்கான காரணத்தை சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
சரி. அப்ப மத்திய அரசோட கள்ள முதல்ல நல்ல உறவுல இருந்தாங்க, அப்ப கள்ள உறவுல இருந்தாங்க. அப்ப ஏற்கனவே நாங்க தப்பு பண்ணியிருந்தா ஏன் நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க? நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டியதுதானே. இந்த மாதிரி இல்லாம இப்ப செய்ய வேண்டியதுதானே.
ஆளுநர் நேற்று ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு, இந்த வரம்பு மீறி செயல்படுறாரு முதலமைச்சர்.
வரம்பு மீறி செயல்படுவது அவரா இல்லை மாண்புமிகு முதல்வராங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும். எப்பொழுதெல்லாம் மத்தியில் இருந்து ஒரு ஆளுநர் அனுப்பப்படுகிறார்களோ அவர்கள் வரம்பு மீறி செயல்படுவதற்காக அந்த நோக்கத்திற்காக மட்டுமே ஒன்றியத்திலிருந்து அனுப்பப்படுகிறார்கள். இது மக்கள் அனைவருக்கும் தெரியும்.
வரும் 26 சட்டமன்ற நம்ம வந்து தமிழக வெற்றி கழகம் ஒரு மேஜர் ரோல் பிளே பண்ண நினைக்கிறீங்களா? ஏன்னா இந்த அரசியல் கண்ணோட்டத்தில் அதான் நினைக்கிறாங்க.
மேஜர் ரோல் பிளே பண்ண போறது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மட்டும்தான். 200 தொகுதியில் வெற்றி, 200 தொகுதிகளுக்கு மேலும் வெற்றி பெறுவோம்னு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சொல்றாங்க. என்ன கேட்டா நான் 234ன்னு சொல்லுவேன். முதல்வர் எப்பவுமே கொஞ்சம் தன்னடக்கமா இருப்பாங்க, யாரும் நம்மளை தப்பா நினைச்சிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதனால கொஞ்சம் அடக்கி 200ன்னு சொல்றாங்க. ஆனா யதார்த்தம் 234, 234ம் வெல்வோம்.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து தொடர்ச்சியா வந்து
நன்றி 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 நன்றி. அது அரசியல் தலைவர்களை பத்தி பேசுவோம். நன்றி.